chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே சேதுக்கிட்ட பார்த்தா டாக்டர் எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. உங்கள் மனைவி வயிற்றுல ரெண்டு மாதத்துக்கான கரு வளர்ச்சி ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதும் இதை கேட்டதும் பார்த்தா சேதுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. என்ன டாக்டர் சொன்னீங்க, ரெண்டரை மாசமா? இல்லை டாக்டர், நல்லா பார்த்தீங்களா, என்னுடைய மனைவி தமிழ்ச்செல்வி வயிற்றுல அஞ்சு மாதத்துக்கான கரு இருக்கணும், நீங்கள் என்னென்னா ரெண்டரை மாதம்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், உங்கள் மனைவி வயிற்றுல ரெண்டு மாதத்துக்கான கரு வளர்ச்சி நல்லாவே இருக்குது, இப்போ தான் நான் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு வாரேன், நீங்கள் என்னென்னா அஞ்சு மாதம்னு சொன்னீங்க, உங்கள் மனைவி வயிற்றுல அஞ்சு மாதத்துக்கான குழந்தை இருக்கணும்னா வயிற்றை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கணும், உங்கள் மனைவியோட வயிறு அஞ்சு மாதம்னா கொஞ்சம் பெருசாக இருந்திருக்கும், அதை வச்சு கூட உங்களால் கணிக்க முடியலையா, உங்கள் மனைவி அஞ்சு மாதம்னு சொல்லிட்டு உங்களுக்கு யார் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும், அது வந்து டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா டாக்டர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கையில அப்பதான் பார்த்தா மோகனா, சேது நான் எதா இருந்தாலும் உங்ககிட்ட அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொன்னதும் இங்கே பார்த்தா சேதுவும் சரிங்க சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. இங்கே டாக்டர் பார்த்தா மருந்தெல்லாம் எழுதி கொடுக்குறாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வெளியே வரவும் இங்கே சேதுவை மோகனா கூப்பிடுறாங்க. சேதுங்க வாப்பா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சேதுவை கூப்பிட்டு தனியாக போகவும் இதை பார்த்துட்டு ஈஸ்வரி எங்கே ரெண்டு பேரும் தனியாக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் பார்த்தா பின்னாடியே போகுது. இங்கே பார்த்தா மோகனா சேதுவோடைய கையை பிடிச்சி சேது என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், ஐயோ சின்னம்மா என்ன இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, என்னாச்சு சின்னம்மா உங்களுக்கு, இங்கே என்ன நடக்குது, தமிழ்ச்செல்வி அஞ்சு மாதம் தானே, இவங்க என்னன்னா ரெண்டரை மாதம்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கும். அது வந்து சேது உண்மையிலேயே தமிழ்ச்செல்வி அப்போ நம்ம ஸ்கேன் பண்ண வந்தப்ப மாசமாவே இல்லைப்பா, அப்போ அவங்க அம்மா வந்து ஏதோ பயந்துக்கிட்டு தமிழ்ச்செல்வி மாசமாக இருக்கா அப்படின்னு சொல்லி பொய் சொல்லிட்டாங்க. அன்னைக்கு நம்ம வீட்டில் நடந்த பிரச்சனை அப்போ இந்த மாதிரி தமிழ் தான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிச்சுல, அப்போ நீ தமிழ்ச்செல்வியை அருவாளை எடுத்து வெட்ட போனல, அப்போ அவங்க அம்மா தான் அவங்க பிள்ளையோட உசுருக்கு பயந்துக்கிட்டு தமிழ்ச்செல்வி மாசமாக இருக்கிறதா பொய் சொல்லிட்டாங்க. போன தடவை நானும் தமிழும் ஸ்கேன் பார்க்க வந்தோம்ல, அப்போ தான் பார்த்தா டாக்டர் தமிழ்ச்செல்வி மாசமாகவே இல்லைன்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கே இந்த விஷயம் தெரியும், தமிழுக்கும் அப்போ தான் தெரியும். தமிழ்ச்செல்வியோட அம்மா அப்பாவும் வந்து என்கிட்ட காலில் விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க, இந்த உண்மையை யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொன்னாங்க. அதனால தான் நான் வீட்டில் நான் எந்த உண்மையும் சொல்லலை. நீ வேற உங்கள் அம்மாவே மறுபடியும் அந்த வீட்டில் வந்து பிறக்க போகிறதா சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்த. உன் கனவுல மண்ணள்ளி போடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைப்பா, அதனால தான் நான் எதையுமே சொல்லலை.
ஆனால் இப்போதான் தமிழ்ச்செல்வி வயிற்றுல நம்ம வீட்டு வாரிசு வளருதுலாப்பா, நீ இதை கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கிறாம தமிழ்ச்செல்வியை மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொன்னதும் இதை பார்த்தா ஈஸ்வரி எல்லாத்தையும் கேட்டுருது. ஓ, கதை அப்படி போகுதா, அதனால தான் ஸ்கேன் அப்படின்னு சொன்னாலே உங்கள் முகத்துலேயும் அந்த தமிழ்ச்செல்வி முகத்துலேயும் ஈ ஆடலையா, நான் வச்சுக்கிறேன் இதை, இந்த வீட்டு வாரிசை இவன் நல்லபடியாக எப்படி பெத்தெடுக்கிறான்னு நானும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஈஸ்வரி நினச்சிக்கிட்டு இருக்கு. இப்போதான் தமிழ்ச்செல்வி வயிற்றுல ரெண்டரை மாதத்துக்கான கரு வளர்ந்துக்கிட்டு இருக்குப்பா, இப்போதான் அவளை பார்த்து கவனமாக வச்சுக்கணும், அவளை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கணும், ரொம்ப அதிர்ச்சி வர்ற மாதிரி எதையும் சொல்லவும் கூடாது, தமிழ்ச்செல்வியை தயவு செஞ்சு மன்னிச்சிருப்பா எனக்காண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனா இங்கே பார்த்தா மோகனா சொல்லவும், சரிங்க சின்னம்மா, எப்படியோ எங்கள் அம்மா மறுபடியும் இந்த வீட்டில் வந்து பிறக்க போகிறாங்களே அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா சேது சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம தமிழ்ச்செல்வியை விட்டு பிரிஞ்சு ரொம்ப மாதம் ஆகுது, ஆனால் இப்போ தமிழ்ச்செல்வி வயிற்றுல கரு வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க, எப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது பார்த்தா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே தமிழும் பார்த்தா வெளியே வந்து என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சேது காலில் விலகவும், என்ன தமிழ் பண்ணிக்கிட்டு இருக்க எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா சேதுவும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. சேது தமிழை தனியாக கூட்டிகிட்டு போய், சரி தமிழ், உன் வயிற்றுல ரெண்டரை மாசத்துக்கான கரு இருக்குதுன்னு சொல்கிறாங்க, இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது கேட்கவும், அது வந்து மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், எப்படி தமிழ், நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு பல மாதம் ஆகுது, ஆனால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது கேட்குறாரு. அன்னைக்கு நம்ம கொடைக்கானல் போனோம்ல, நீங்கள் கூட காட்டுக்குள்ளே தொலைஞ்சு போயிட்டீங்கன்னு சொல்லி நானும் தேடி வந்தேன்ல, அப்போ யானை துரத்தும் போது ஒரு குழியில் விழுந்தோம்ல, ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா தமிழ் கேட்கவும், ஆமாம் அப்போ கூட பசிக்குதுன்னு சொல்லிட்டு மேலே இருந்து ஒரு பழம் விழுந்து எடுத்து சாப்பிட்டோமே, அந்த பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கூட நமக்கு ஞாபகமே இல்லை, உங்களுக்கு கொஞ்சமாவது ஏதாவது ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ஆமாம் தமிழ், அப்பந்தான் மாமா நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்கோம், அதனால தான் இப்போ என் வயிற்றுல உங்கள் வீட்டு வாரிசு வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ் சொன்னதும் இங்கே சேது பார்த்தா இங்கே ஒன்றுமே சேதுவுக்கு புரியாமல் என்ன என்னமோ சொல்கிற தமிழ், ஆனால் எப்படியோ எங்கள் அம்மா எனக்கு இந்த வீட்டுக்கு நல்லபடியாக வந்து பிறந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. என் மேலே கோவம் இல்லையே மாமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லுவோம், என் மேலேயே தீராத பலி ஒன்று இருக்குது, ஆனால் நீ என் மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சிருக்க அப்படின்னு சேது இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.